வா, இந்த சாக்கை தூக்குது சாக்கை. நாளைக்கு போக நெய் ஒன்று மாதிரி தான் வரப்பு எடுத்து போட்டுருவாங்க. தனியாக அங்கிட்டு போவோம். வரப்பு கொடு ஒன்று சொன்னாங்க. வரப்பு கொடு. இந்தா அங்கே அங்கே போய் போயிருப்போம். இந்தா இந்த களை மட்டும் நடக்குது, வேறு எந்த இதுவும் இங்கே தண்ணி இல்லை. இந்த இடத்துலலாம் காஞ்சி கிடக்கு. ஏன் இங்கே காஞ்சி கிடக்குங்க இந்த இடம்லாம்.
ம் தண்ணி இப்போ தான் இங்கேயும் வருது.
ம்
ரொம்ப காஞ்சி கிடக்கு, தண்ணி நல்லா நிற்கிது.
இது மழை பெஞ்சதுனால நம்ம வர வேண்டிய தேவையில்லை இவ்வளோ நாளாக. இந்த இடம்லாம் இதாகிட்டு போயிரு. பஞ்சகவ்யா மீன் அமிலம் ரெண்டும் இதெல்லாம் பிடிங்கி போடணும், தூர போடணும். இங்கெல்லாம் ஈரப்பதம் இருக்குடி. இங்கே பாரு, உள்ள உள்ளே விளைஞ்சி சாஞ்சிட்டு போயிரு.
விளைஞ்சு சாஞ்சிட்டோம்.
அவங்க பாரு விளைஞ்சிட்டு நல்ல விளைச்சல், அமோகமான விளைச்சல்.
ஏங்க அந்த இடம் மட்டும் சாஞ்சி கிடக்கு?
காற்று காற்றுல சாஞ்சிருக்கோம். வா, நம்ம நிற்க விட இடத்துல போயிருந்தோம். அப்படி தண்ணியை புல்லாக சொல்ல போட்டு தான் சொல்லிட்டு போகணும். ஏ தண்ணி போட்டு விட்டு தான் போகணும்.
ம் ம் ம்
அவர்கிட்ட ஒன்று சொல்லும். ஆ இல்லை இல்லைன்னா போட்டுட்டு போவோம்.
ம்
நாளைக்கு காலையில் நான் வாரம் பிள்ளைய விட்டு வரேன்.
ம்
என்ன யாரும் மாமடி அடைச்சாலும் நான் வந்து திருப்பி வந்து நான் நாளைக்கு பாய்ச்சி விட்டுருவேன்.
தூரம் களை செடி தானேங்க அந்த புல்லு மதி.
ஆமாம், வரப்பிள்ளை எவ்வளோ இதுக்கு போயிடும். அன்றைக்கி மீன் அடிச்சு விட்டு. ஆ
நடக்கவே இல்லையே.
புல்லாக அந்த இதாக இருக்கும் பார்த்து வரடா.
இயற்கை விவசாயத்தை களையை மட்டும் தான் கட்டுப்படுத்த முடியல. இது எல்லாமே அருமையாக வந்துட்டு.
சந்தேகமாக இருக்கு, களையா நெல் பூவான்னு தெரியல.
இல்லை, இது களை தான்.
களை தானா?
ஆமாம்
நெல் பூன்னு நினைக்கிறேன்.
சாய் நெல் கிடையாது.
இந்த செடியோட வேற பாருங்க, இலைய பாருங்க.
இல்லை இல்லை, நீ வா. இந்த இடம் சாஞ்சிட்டு பாரு. நாற்று நாற்று வாங்கணும். நாற்று அப்படிலாம் சாஞ்சிட்டு பாரு.
ம் காஞ்சிட்டோம்.
இங்கே பாரு, இந்த பாரு,
ஏங்க
தண்ணி அதிகமாக வந்திருக்கும். இல்லை அப்போ தாங்க இடம் இல்லை போகிறதுக்கு, நாற்றுல அது. ஆ
ஓ கடங்கிறதுக்கு இடம் இல்லாமல் தூக்கி விட விட்டா
ஆமாம், சாஞ்சி சாஞ்சி அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, அப்படியே விட்டுடலாம். வா.
தூக்கி விட முடியாதோ?
ம் தண்ணி இல்லை, உள்ளே போகாத வா. அம்மா என்னப்பா சாஞ்சி கிடக்கு பாரு எல்லாமே. இந்த இதை நானே தான் அங்கிட்டு ஒடிச்சு போனால் திருப்பி மழை பெஞ்சோன்னே உண்டாகி வந்துருக்கு பாரு.
அது
இந்த வீட்டுக்கு பெருசாக இருக்குல்ல அது.
ம்
அப்புறம் முருங்கிய பாரு,
இது ஏங்க இன்னும் நெல்லே வரல, ஆனால் சாஞ்சு கிடக்கு இப்படி.
அது இது தண்ணி தான் செஞ்சிருக்கு. தண்ணிங்க அந்த பக்கம் இல்லை. இந்த பிள்ளை வச்சு கை பார்க்கணும் சொல்லா.
ம்
இந்த பிள்ளை இப்போ அஞ்சு போடணும். இங்கே தண்ணி இல்லடிங்க. முருங்கை மரத்தை பாரு.
சின்ன கன்று எங்கே இருக்குன்னா இருக்கும்.
என்னது அது எப்படி உண்டாயிருக்கு பத்தல அது.
முருங்கை கன்று. ம்.
சப்பா.